வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கீரைகளில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். கீரைகள் அப்படின்னு சொன்னாலே இரும்பு சத்து மட்டும்தான் அதில் வளமான அளவில் நிறைந்திருக்கு அப்படின்னு மட்டும் நம்ம நினச்சிக்குவோம். ஆனால் அப்படி கிடையாதுங்க மக்களே. கீரைகளில் கிடையாத கனிமச்சத்துக்களே இல்லை, அதிகமான நுண்ணூட்ட சத்துக்கள் கனிமச்சத்துக்களோட சேர்ந்துருக்கு. இப்போ நீங்கள் கீரைகளை சமைக்கிறதுக்கு முன்னாடி, சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்தை தெரிஞ்சு கொண்டு அதுக்கப்புறம் கீரைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பல்வேறு விதமான நன்மைகளை பெறலாம். இப்போ கீரைகளை வந்து சமைத்து உண்ணும் போது எப்போதுமே அந்த கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கக்கூடிய கீரை தான் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். பல நாட்கள் இருந்து பயன்படுத்தக்கூடிய கீரைகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதே போல் நீங்கள் கீரைகளை சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா அதை வந்து சுத்தமாக கழுவணும். ஏன்னா அதில் நிறைய மண் இருக்கும். அதே போல் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துகளை கூட அதில் அடிச்சிருப்பாங்க. அதனால கல் உப்பு கலந்த நீரில் சிறிது நேரம் கீரைகளை ஊற வச்சுட்டு அலசுவது நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் கீரைகளை சமைக்கலாம். அதே போல் நீங்கள் கீரைகளை வந்து சமைக்கும் பொழுது அதிக எண்ணெய் சேர்த்து சமைக்கக்கூடாது, நீண்ட நேரம் சமைக்கக்கூடாது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து வீணாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கீரைகளை இந்த குக்கர் போன்றவற்றில் வைத்து சமைக்கிறதெல்லாம் தவிர்த்துருங்க. லேசாக கீரைகளை வதக்கி சாப்பிட்டாலே உங்களால் முழுமையான ஊட்டச்சத்துக்களையும் பெற முடியும். ஸோ என்னென்ன கீரைகளில் மருத்துவ நன்மைகள் என்னென்ன இருக்குது விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பசலைக்கீரையில் நிறைய மருத்துவ நன்மைகள் நிறைந்திருக்கு. பசலைக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா மிக எளிதாகவே கிடைக்கும். வீடுகளில் தொட்டியில் வச்சு கூட நாமளே வளர்க்கலாம். பசலைக்கீரையில் நீர் சத்து, புரதச்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் அதிக அளவில் இருக்குது. இந்த பசலைக்கீரையை தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்து கொண்டு வரும்போது உங்களுடைய ரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து அதிகரிக்கும். இதனால் அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனையெல்லாம் நீங்கள் அவதிப்பட மாட்டீங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இந்த பசலைக்கீரை நமக்கு வந்து வராமல் தடுத்து நரம்புகளை வலுப்படுத்தும். பசலைக்கீரையில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை உடல் உறுப்புகளுக்கு பாய்ச்சும். இதனால் இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டத்தையும் நம்முடைய நரம்புகள் வழியாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இதனால் இதய ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்திக்கலாம். எந்த விதமான இதய தொடர்பான பிரச்சனைகளுமே நமக்கு பசலைக்கீரை ஏற்படுத்தாது. மணத்தக்காளி கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நிறைய மருத்துவ கிடைக்கும். மணத்தக்காளி கீரை அப்படின்னாலே மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய கீரை அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மணத்தக்காளி கீரையில் விட்டமின் சி, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், கால்சியம் ஆகிய விட்டமின்களும் மினரல்களும் அதிகமாக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரையை உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கொள்ளும் போது தொண்டையில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம், வாய்ப்புண், குடலில் ஏற்படக்கூடிய புண்கள் ஆகியவற்றை சரி பண்ணிக்கலாம். சிறுநீரகங்களில் உப்பு படிந்து கற்களாக உருவாவதை மணத்தக்காளி கீரை தடுக்கும். குறிப்பாக கருத்தரிக்க விரும்பக்கூடிய பெண்கள் அடிக்கடி மணத்தக்காளி கீரை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ மணத்தக்காளி கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் இந்த அளவுக்கு நன்மைகளை பெறலாம். புதினா கீரை எடுத்துக்கொண்டாலுமே உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். இப்போ புதினா அப்படின்னாலே அது வாசனைக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய கீரை அப்படின்னு நினைச்சிட்டு தான் நம்ம அதை பயன்படுத்திட்டு இருக்கோம். அதை உணவுகளை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தூக்கி கூட போட்டுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. ஆனால் புதினாவில் நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குது. புதினாவை வந்து மென்தால் பண்புகளும் விட்டமின் சியும் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அதிகப்படுத்தும், மன அழுத்தத்தை நீக்கும், நரம்பு செல்களை தூண்டி நம்மளுடைய உடலுக்கு ஒட்டுமொத்தமாக மனதுக்கும் புத்துணர்ச்சியை கொடுக்கும்.
இருமல், ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச கோளாறுகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கும், வயிற்று வலி, ஜீரண கோளாறு உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கும், குறிப்பாக மாதவிடாய் தொடர்பான வலியை குறைக்கிறதுக்கும், நம்மளுடைய உடம்புகளில் தேவையில்லாமல் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளை எரித்து உடல் எடையை கட்டுக்கோப்பாக ஆரோக்கியமாக வைக்கிறதுக்குமே புதினா கீரைக்கு பங்கு உண்டு. ஸோ புதினா கீரை வாரத்தில் ஒரு தடவை சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா இந்த நன்மைகளை வந்து நீங்கள் பெற முடியும். கருவேப்பிலை கீரை எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா நன்மைகளை பெறலாம். இப்போ கருவேப்பிலை பற்றி தெரியாத ஆட்களே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் கருவேப்பிலையை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. குறைந்த நபர்கள் தான் கருவேப்பிலை உணவுகளை சேர்த்துக்கிறாங்க. அளவுக்கு அதிகமான நபர்கள் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறதே கிடையாது. ஸோ அது வந்து ஒரு கீரை வகை அப்படின்னு பல பேருக்கு தெரியாது அப்படி தான் சொல்லணும். இப்போ கருவேப்பிலையும் வாசனைக்காக உணவுகளை சேர்த்துட்டு தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் கருவேப்பிலையை அப்படி பண்ணக்கூடாது. நம்ம கருவேப்பிலையை வந்து மென்று விழுங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா அதன் மூலம் நிறைய மருத்துவ நன்மைகளை பெறலாம். கருவேப்பிலையில் இரும்புச்சத்து, vitamin C, vitamin A, phosphorus உள்ளிட்ட விட்டமின்களும் கனிமச்சத்துக்களும் நிறைந்திருக்கு. ஆனால் கருவேப்பிலை பொடியாகவோ துவையலாகவோ செய்து உணவில் தொடர்ச்சியாக சேர்த்து கொண்டு வரும்போது அது அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயை குறைத்து நம்மளுடைய ரத்தத்தில் ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்டை வந்து அதிகரிக்கும். கண் பார்வையை கருவேப்பிலை நமக்கு அதிகரிக்கும். கல்லீரல் ஆரோக்கியத்தை கருவேப்பிலை மேம்படுத்தும். குமட்டல் மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையுமே கருவேப்பிலை கீரை நமக்கு சரி பண்ணிடும். முருங்கைக்கீரை நம்ம எடுத்துக்கொண்டாலுமே நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். முருங்கைக்கீரையை கீரைகளினுடைய ராணி அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு மருத்துவ குணங்கள் வந்து கொட்டி கிடக்கக்கூடிய கீரை தான் இது. ஸோ எளிமையாக சொல்லணும் அப்படின்னா உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே முருங்கைக்கீரை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புத கீரை. முருங்கைக்கீரையில் இந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து உடலினுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை முருங்கைக்கீரையிலிருந்து நமக்கு பலப்படுத்துது. இரும்பு சத்து அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயை குறைத்து ஹீமோகுளோபினுடைய கவுண்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவையும் முருங்கைக்கீரை கட்டுப்படுத்தும். உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பையுமே நமக்கு வந்து முருங்கைக்கீரை கண்ட்ரோல் பண்ணிடும். அதே போல் ஆஸ்துமா உள்ளிட்ட பிரச்சனைகளையும் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளையுமே நமக்கு வந்து தடுக்கக்கூடியதுதான் முருங்கைக்கீரை. பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். பொன்னாங்கண்ணி கீரையில ஏராளமான சத்துக்கள் இருந்து காணப்படுது. இப்போ இந்த பொன்னாங்கண்ணி கீரையில 3 டைப்ஸ் இருக்கு, 3 வகைகள் இருக்கு. வெள்ளை பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. பொன்னாங்கண்ணி கீரையை உணவுகளை சேர்த்துக் கொள்ளும்போது பகலிலும் நட்சத்திரங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாய்ப்புண், வாய் துர்நாற்றம் உள்ளிட்டவைகளை கூட பொன்னாங்கண்ணி கீரை உங்களுக்கு சரி பண்ணிடும். கண் பார்வை மங்குதல், கண் எரிச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளுமே பொன்னாங்கண்ணி கீரையை சரி செய்து கண் பார்வையை கூர்மையாக்கும். அதோடு உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைத்து உடல் எடையுமே உங்களுக்கு வந்து கண்ட்ரோலில் கொண்டு வந்துடும். பாலைக்கீரையை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போதும் நிறைய நன்மைகள் பெறலாம். பாலைக்கீரை வந்து நமக்கு மிக எளிமையாகவே கிடைக்கும். அதனால தான் அதனுடைய மகத்துவம் பற்றி பல பேருக்கு வந்து தெரியுறது கிடையாது. பாலைக்கீரை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கான அந்த கிளைசமிக் வந்து மிக மிக குறைவாக இருக்கக்கூடிய, அதாவது நார்சத்து மிக அதிகமாக கார்போஹைட்ரேட் வந்து குறைவாக இருக்கக்கூடிய ஒரு கீரை தான் பாலைக்கீரை. ஸோ அது உடனடியாக உங்களுடைய ரத்தத்தில் கலந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும். அதை வந்து பாலைக்கீரையை நீங்கள் மசியலாக, கடையிலாக, ஸ்மூத்தியாக, சாலட்டுகளில், தயிர் பச்சடி உள்ளிட்டவைகள் கூட நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய vitamin K, copper, zinc, potassium, magnesium உள்ளிட்டவை நிறைந்து காணப்படுறதால இந்த கீரையை நீங்கள் மஞ்சள் சேர்த்து கஷாயம் போல செய்து எடுத்துகிட்டு வந்தால் கூட வயிற்று உப்புசம் உள்ளிட்ட பிரச்சனைகளை வந்து இது உங்களுக்கு குறைக்கும். முடக்கத்தான் கீரையை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை வந்து எலும்புகள் வலிமையாகவும் அதில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன்களை வந்து குறைக்கிறதுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா முடக்கு அறுத்தான் கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. முடக்குவாதம் உள்ளிட்ட பிரச்சனைகளுமே வராமல் தடுக்க செய்யறதுக்காக தான் முடக்கத்தான் கீரை நமக்கு ஹெல்ப் பண்ணும். பெண்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தை தவிர்க்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நெய்யில் வந்து வதக்கியோ அல்லது இந்த முடக்கத்தான் கீரையை அரைத்து தோசை மாவில் கலந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மூட்டு வலி உள்ளிட்ட பிரச்சனைகள் வந்து குறைக்கலாம். ஸோ முடக்கத்தான் தோசை வந்து ரொம்ப ஃபேமஸ். அது டேஸ்ட்டாகவும் இருக்கும். அட் the same time வந்து மருத்துவ நன்மைகளுமே கொடுத்து எலும்புகளை உங்களுக்கு வலுவாக்கும். வெந்தயக்கீரை நீங்கள் எடுத்துக்கொண்டாலுமே உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். இப்போ வெந்தய விதைகளை எடுக்கும்போது நம்முடைய உடலில் என்னென்ன நன்மைகள் மாற்றங்கள் நடக்குதோ அது எல்லாமே வெந்தயக்கீரையை நம்ம சாப்பிட்டாலுமே நமக்கு நடக்கும். வெந்தயக்கீரை நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். அதோடு உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களையுமே குறைக்கும். இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை தூண்டி நமக்கு இந்த சுகர் ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணிடும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கிறதோடு இந்த அதாவது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த வெந்தயக்கீரையில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் உங்களுக்கு வந்து ஏற்படாமல் தடுக்கும். ஸோ செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபடலாம். சிறுகீரை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போதும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். சிறுகீரை வந்து அற்புதங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய கீரை அப்படின்னு சொல்லலாம். சிறுகீரையில் vitamin A, vitamin B, vitamin C ஆகிய விட்டமின்களும் இரும்புச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் உள்ளிட்ட கனிமச்சத்துக்களும் அதிகம் இருக்கு. இப்போ கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சிறுகீரை உங்களுக்கு தீர்க்கும். தொடர்ந்து சிறுகீரையை உங்களுடைய உணவுகளை சேர்ப்பதன் மூலமாக கண்புரை உள்ளிட்ட கண்கள் சார்ந்த நோய்கள் ஏற்படுவதை தடுத்துக் கொள்ளலாம். கண் பார்வை கூர்மைப்படுத்திக் கொள்ளலாம். எலும்பு மற்றும் நரம்புகளை வந்து நீங்கள் வலிமையாக்குவதோடு இதய ஆரோக்கியத்தையுமே உங்களுக்கு மேம்படுத்திக் கொள்ளலாம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அந்த எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் எதுவும் வராது. மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற இதயம் தொடர்பான பிரச்சனைகளுமே எதுவும் வராது. ஸோ தொடர்ந்து நீங்கள் சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு கீரை அப்படின்ற விதத்தில் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த ஒரு வாரம் வந்து பசலைக்கீரை சாப்பிட்றீங்க இந்த வாரத்தில் அப்படின்னா, அடுத்த வாரம் வந்து புதினா கீரை, அதுக்கடுத்த வாரம் கருவேப்பிலை கீரை, அதுக்கப்புறம் மணத்தக்காளி கீரை, அது மாதிரி சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு கீரைகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. ஸோ அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.